தமிழக வரலாற்றிலேயே இவ்வாறான ஒரு மனிதருடைய வாழ்வு இருக்குமா என்பது மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அரசியல் கட்சிகளுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி உருவாகி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தமிழக வரலாற்றிலே மிகவும் புகழ்பெற்ற கம்யூனிஸ்டுகளுடைய வழக்கு நெல்லை சதி வழக்கு. கைது செய்யப்படுகிற போது அவரிடம் ஐந்து வெடிகுண்டுகள் இருக்கிறது. அரசியல் கட்சிகளுடைய நோக்கம் வேறாக இருக்கிறது, மக்களுடைய தேவை அல்லது மக்களுடைய வாழ்வு நிலை வேறாக இருக்கிறது. ரெண்டு இடைவெளி அதிகமா இருக்கு. தலைவர் நல்லகண்ணு அவர்கள் எதையும் சொல்லவில்லை. போலீஸ் பிரிவில் பணியாற்றியவர், சொன்னோம்னா போலீஸ்காரர், அவர் கம்யூனிஸ்டா மாறுறாரு. அவர் மீது ஒரு கொலை வழக்கு சுமத்தப்படுகிறது. வணக்கம் அருமை thozhar ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் தொடர்ந்து கலந்து கொண்ட என்னால் அவருடைய நூறாவது பிறந்த நாளில் அந்த விழாவில் கலந்து கொள்ள இயலவில்லை. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரத்திற்கு வர வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கு ஏற்பட்டுவிட்டது. அவருடைய பெருவாழ்வு, அவரோடு பணியாற்றிய காலங்கள், அவரை பற்றிய அந்த உணர்வுகள் எனக்கு வாழ்வில் மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். தமிழக வரலாற்றிலேயே இவ்வாறான ஒரு மனிதருடைய வாழ்வு இருக்குமா என்பது மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அவர் தான் செய்த தியாகங்களையோ அல்லது தன்னை பற்றிய விவரங்களையோ மற்றவர்களிடம் தெரிவிப்பதிலே தொடர்ந்து ஒரு தயக்கத்தை காட்டி வந்திருக்கிறார்கள். அதனால் அவருடைய வரலாறு என்பது முழுமையாக இன்னும் வெளி உலகத்துக்கு தெரியாத வரலாறாகவே இருக்கிறது. ஸ்ரீவைகுண்டத்திலே வசதி படைத்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தையார் ராமசாமி என்பது அவருடைய பெயர். அந்த மாவட்டம் முழுவதும் அறிந்த ஒரு முக்கிய பிரமுகராக அவர் இருந்திருக்கிறார். ஆங்கிலேயர் காலத்திலே நீதிமன்றத்தில் ஜூரியாக பணியாற்றியிருக்கிறார். நீதிபதிகள் மத்தியிலே நல்ல பெயர் அவருக்கு இருந்திருக்கிறது. பத்து பேர் இவருடன் பிறந்தவர்கள், ஐந்து ஆண்கள், ஐந்து பெண்கள். இவருடைய அண்ணன் ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியிலே படித்தவர். படித்து அவர் சுங்க இலாக்காவினுடைய சப் கலெக்டராக ஓய்வு பெற்றவர். அதே போல அவருடைய குடும்பத்தை சார்ந்த பலரும் மிகப்பெரிய ஒரு பின்னணியை கொண்டவர்கள். அந்த குடும்பத்திலே இவர் இன்டர்மீடியட் படிக்கின்ற போது இவருடைய உணர்வுகள் முழுவதும் பொதுவுடைமை இயக்கத்திலே ஈர்க்கப்பட்டு பொது உடைமைக்காரராக தன்னை மாற்றியிருக்கிறார். பொது உடைமைக்காரராக தன்னை மாற்றுவதற்கு முன்பு பள்ளி வாழ்க்கையிலே அவருக்கு மிக கூடுதலான பிடிப்பு என்பது காங்கிரஸ் பேரியக்கத்திலும் காந்தியின் மீதும் இருந்திருக்கிறது. காந்தி யுத்த எதிர்ப்பு வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டுகளில் அதற்கான நிதியினை சேர்ப்பதற்கு இவர் தொடர்ந்து போராடி இருக்கிறார். மகாத்மா காந்தியடிகள் தூத்துக்குடி வந்தபோது காந்தியடிகளை நேரில் சென்று பார்க்க வேண்டும் என்பதற்காக நடந்தே இவர் சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட காங்கிரஸ்காரராக இருந்த காங்கிரஸ் உணர்வு மிக்க அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு பிறகு தன்னுடைய கல்லூரி வாழ்விலே ஒரு communist இயக்கத்தினுடைய ஒரு தீவிர நபராக அவர் மாற்றமடைந்திருக்கிறார். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. தமிழக வரலாற்றிலே மிகவும் புகழ்பெற்ற கம்யூனிஸ்டுகளுடைய வழக்கு நெல்லை சதி வழக்கு. அந்த நெல்லை சதி வழக்கிலே அருமை தோழர் மாணிக்கம், பாலதண்டாயுதம், நல்லக்கண்ணு, மீனாட்சிநாதன், அதே போல நல்ல சிவம், மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய செயலாளராக இருந்த நல்ல சிவம் போன்றவர்கள் அந்த சதி வழக்கிலே இணைக்கப்பட்டவர்கள். அந்த சதி வழக்கிலே கிட்டத்தட்ட நூறுக்கு அதிகமான பேர் இணைக்கப்பட்டார்கள். நூறுக்கு அதிகமான பேர் இணைக்கப்பட்டார்கள் என்று சொல்வதை விட அந்த மாவட்டத்திலே அந்த காலத்திலே எந்தெந்த வழக்குகள் நடந்ததோ, எந்தெந்த குற்றங்கள் நடந்ததோ, எந்தெந்த குற்றங்கள் காவல்துறையால் கண்டுபிடிக்கப்படாத குற்றங்களாக இருந்ததோ அத்தனை குற்றங்களையும் இவர்கள் மீது போட்டார்கள். நெல்லை சதி வழக்கு என்பது கிட்டத்தட்ட எல்லாருமே அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே ஒரு நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள். அதில் ஒருவராகத்தான் நம்முடைய அருமை தோழர் நல்லக்கண் அவர்களும் சேர்க்கப்பட்டார்கள். நல்லக்கண் அவர்கள் சேர்க்கப்பட்ட போது அவருக்கு அதில் இருக்கிற பல பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. பாலதண்டாயுதத்துக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. நல்லக்கண் அவர்கள் புலிக்குறிச்சி என்று சொல்லக்கூடிய அந்த ஊரிலே ஒரு கிராமம் அது. அந்த கிராமத்திலே அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படுகிற போது அவரிடம் ஐந்து வெடிகுண்டுகள் இருக்கிறது. போலீஸ்காரர்கள் உள்ளுக்கு போவதற்கு பயப்படுகிறார்கள். கடைசியில் ஒரே ஒருத்தர் மட்டும் துணிஞ்சு போய் அவரை கைது பண்ணி அந்த குண்டுகளை எல்லாம் எடுத்து அவரை கொண்டு வந்து அவர் மீது வழக்கு தொடரப்படுகிறது. அந்த வழக்கு என்பது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டுகளுக்கு மேல், ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் விசாரணை கைதியாக திருநெல்வேலி கொக்கரபுரம் சிறைச்சாலையிலே அவரை விசாரணை கைதியாக வைத்து விசாரித்து நடக்கிறார்கள். அவருக்கு ஏற்பட்ட சித்திரவதைகளை அவர் வெளியே சொன்னது கூட கிடையாது. ஆனால் அவருடைய உறவினர்கள், அவரோடு இருந்தவர்கள் சொல்லிய தகவல்களிலிருந்து சில விவரங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. அவரை தலைகீழாக கட்டி வைத்து அவரிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். விசாரணையில் communist கட்சியினுடைய தலைவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. குறிப்பாக பாலதண்டாயுதம், மாணிக்கம், அதே போல கேரளத்திலிருந்து இங்கு வந்த கம்யூனிஸ்டுகள் எங்கிருக்கிறார்கள் என்பதுதான் அவரை விசாரிப்பதற்காக அவர்கள் செய்த துயரங்கள் என்பது, அவருக்கு கொடுத்த சித்திரவதை என்பது சாதாரணமானதல்ல. அவரை தலைகீழ கட்டி காவல் நிலையத்தில் ஒரு பெரிய மீசை வச்சிருந்திருக்கார். அப்ப அந்த மீசையினுடைய ஒவ்வொரு முடியாக அதை பிடுங்கி இருக்கிறார்கள். ரத்தம் அப்படியே கசிஞ்சு நின்றுருக்கு. அப்பொழுதும் அவர் இந்த communist ரகசியங்கள், அதனுடைய உள் விவகாரங்கள், யார் எங்கே இருக்கிறார்கள், எப்படி இந்த அமைப்பு செயல்படுகிறது என்பதை போன்ற எந்த விவரங்களையும் அவர் சொல்லவில்லை. அதனால் அவர் மீது மீண்டும் மீண்டும் கோபப்பட்டு அவர் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவை எல்லாவற்றையும் அவர் சகித்திருக்கிறார். முக்கியமான ஒரு கேள்வி, அது அவர் மற்றவர்களிடமும் சொன்னதில்லை. அதை பற்றிய தகவல்களை திரட்டுகிற போதுதான் சில உண்மைகள் தெரிய வருகிறது. பாலதண்டாயுதம் அவர்கள் மீதோ அல்லது பா மாணிக்கம் அவர்கள் மீதோ அல்லது மீனாட்சிநாதன், நல்ல சிவன் யார் மீதோ இந்த வெடிகுண்டுகளை தயாரித்தார்கள் என்ற குற்றச்சாட்டோ அல்லது அவர்கள் அந்த வெடிகுண்டுகளை விநியோகம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டோ காவல்துறையால் வைக்கப்படவில்லை. இவர் மீதுதான் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய கைகளிலும் அந்த குண்டுகளை பிடித்திருக்கிறார்கள். அப்ப இவருக்கு குண்டு செய்ய தெரியுமாங்கிற ஒரு கேள்வியும் வருகிறது. இதெல்லாம் இன்று ஒரு மிக முக்கியமான கேள்வி. அவருடைய குடும்பத்தினரை சார்ந்த கட்சியில பெருசா இதை பற்றி அவர் சொன்னது கிடையாது. அவருடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய அண்ணன் மகன், அவர் ஒரு விமானியாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றியவர். கேப்டன் ராமநாதன் என்பது அவருடைய பெயர். அண்மையில்தான் அவரை சந்தித்து சில விவரங்களை கேட்டபோது தலைவர் நல்லகண்ணு அவர்கள் எதையும் சொல்லவில்லை. ஆனால் அவர் வெடிகுண்டோடு கைது செய்யப்பட்டிருக்கிறாரே, அதற்கான காரணங்கள் என்ன, உங்களிடம் சிறு வயதிலே ஏதாவது சொன்னதுண்டா என்று கேட்டேன். காரணம் என்னவென்றால், அந்த பாரதி என்பவர் இவரோடு வளர்க்கப்பட்டவர் மட்டுமல்ல, இவருடைய மீது மிக கூடுதலான ஒரு அன்பை கொண்டவர் அந்த பாரதி. அப்பொழுதுதான் அவர் சொன்னார், சித்தப்பா அவர்களுக்கு இதை பற்றி, வெடிகுண்டுகளை பற்றி தன்னிடம் அவர் பேசியிருக்கிறார். அப்பொழுது தயாரிக்கக்கூடிய வெடிகுண்டுகள் என்பது யாரையும் காயப்படுத்தாத வெடிகுண்டாக அது இருக்கும், ரொம்ப பலம் குறைந்த ஒன்று. ஆனால் அதில் சத்தம் ரொம்ப பலமாக வரும். அதில் வந்து அந்த காலத்து கிராமப்போன் பெட்டியில் இருக்கக்கூடிய சின்ன ஊசி, இப்படிப்பட்ட சின்ன கற்கள், இவற்றை வைத்து தான் அந்த குண்டுகளை செய்து மேலே சாணி போட்டு மூழ்கி அதை ஓ ஓங்கி வேகமாக அடிக்கிற போது ஒரு சத்தம் ஏற்படும்.
அந்த சத்தத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக யாரையும் கொல்ல வேண்டும் அல்லது அந்த குண்டுகளால் பல பேர் செத்து போக வேண்டும் அல்லது அழிவை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவை செய்யப்படவில்லை. ஒரு பெரிய சத்தத்தை உருவாக்குறது. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய உணவு பஞ்சம் ஏற்படுகிறது. அப்போ கம்யூனிஸ்டுகள்லாம் தலைமறைவு வாழ்க்கை. அந்த தலைமறைவு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் உணவு பஞ்சம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த உணவு தானியங்களை பதுக்கி வைத்து கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடிப்பதற்கான பதுக்கல்காரர்கள் அவர்கள் காங்கிரஸ்ல சேர்ந்து கதர் சட்டை போட்டே இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. அப்ப இப்பொழுது அருமை தலைவர் நல்லக்கண்ணு போன்ற இளைஞர்கள் communist கட்சியில அந்தந்த பகுதிகளில், தஞ்சை மாவட்டத்திலும் அது நடைபெற்றிருக்கிறது, பல இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் இப்படிப்பட்ட குண்டுகளை தயாரித்து அதை வீசுற போது ஒரு பயம் வந்துடுது, போலீஸுக்கும் பயம் வருது, எல்லாருக்கும் பயம் வருது. அதன் மூலம் அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் எடுத்து விநியோகம் செய்த ஒரு மிகப்பெரிய காலங்களாக அந்த காலம் இருந்திருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், இப்படிப்பட்ட பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறை அவர் சொன்னார், அவர் சொன்னது மட்டுமல்ல, சில பேட்டிகள்லையும் அது வந்திருக்குது. அவருடைய மீசை அன்று பிடுங்கப்பட்ட மீசை வாழ்நாளில் அவர் வைக்கவே இல்லை. நூறு வயது வரை மீண்டும் மீசை அவர் வைக்கவே இல்லை. அதற்கான காரணம் இந்த சமூகத்தை பற்றிய அவருடைய வைராக்கியம், மன வைராக்கியம். நான் அவரிடம் பார்த்தபோது அந்த சிறைச்சாலையிலே அவருடைய தாக்குதல்கள் இவை எல்லாவற்றையும் பார்க்கிற போது அவருடைய அந்த மதிப்பு மிகுந்த அந்த உறுதிப்பாடு. அரசியல் என்பது இன்னைக்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்க ஏதோ சட்டமன்றம் நாடாளுமன்றம் என்பதற்குள் அதை அடக்கி விடுகிறார்கள். ஆனால் காங்கிரஸ்காரர்கள் விடுதலை போராட்ட காலத்தில் பங்கு பெற்ற போது, அதே போல அருமை தலைவர் நல்லகண்ணு அவர்கள் போன்ற communist தலைவர்கள், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய உறுதி மிகுந்த வைராக்கியத்தை எங்கே வளர்த்து கொண்டார்கள் என்றால் அந்த சிறைச்சாலையில் தான் வளர்த்து கொண்டார்கள். அப்படி வளர்த்து கொண்டவர்களில் மிக முக்கியமானவர் அருமை தலைவர் நல்லகண்ணு அவர்கள். அவருடைய வாழ்விலே நடைபெற்ற பல சம்பவங்களை நான் பார்த்திருக்கிறேன். வேற யாருக்கும் அப்படிப்பட்ட அனுபவங்கள் நிகழ்ந்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. பெருமதிப்பிற்குரிய பாலு, இந்தியாவினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமானவனாக கம்யூனிஸ்டுகள் கருதக்கூடிய பாலு, தூக்கு மேடை பாலு, அவர் ஒரு காவல்துறையினுடைய அந்த காலத்தில் பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணை போலீஸ் பிரிவில் பணியாற்றியவர். சொன்னோம்னா போலீஸ்காரர். அவர் கம்யூனிஸ்டா மாறுறாரு. அவர் மீது ஒரு கொலை வழக்கு சுமத்தப்படுகிறது. அவரை மதுரை ஜெயிலில் தூக்கில் போடுறாங்க. தூக்கில் போடுற போது முதல் சிறை செல் பாலு, நாலாவது சிறை அருமை தலைவர் நல்லகண்ணு அவர்களுடைய செல்.
அதே போல அருமை தலைவர் மாயாண்டி பாரதி, இவர்களெல்லாம் அந்த பாலுவினுடைய மரணம், அந்த தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. தூக்கு தண்டனை கொடுக்கிற போது, அதை நிறைவேற்றுகிற போது சிறைச்சாலையிலே ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படும் என்று பயப்படுகிறார்கள். அந்த பாலுவின் மீது எல்லாருக்கும் ஒரு அன்பு ஏற்படுகிறது. என்ன நடக்குங்கிற ஒரு பதட்டப்பட்ட காலத்துல அங்கிருந்தவர்கள் communist தோழர்கள், ஜெயிலில் இருக்கக்கூடிய தோழர்கள் மனசோர்வு ஏற்படாமல் அவர்களிடம் மீண்டும் ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுவதற்கும் இந்த மரணத்தை பார்த்து பயந்து விடக்கூடாது என்பதற்காகவும் அவர்களிடம் அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசி பேசி செயல்படுத்தி அந்த சிறையிலிருந்த கம்யூனிஸ்டுகளுக்கு மன உறுதியை உருவாக்கிய ஒரு ஆழம் இவரிடம் உண்டு. அதே போல மாபெரும் தலைவர் ஐமாப்பா மாயாண்டி பாரதி அவர்கள், இவர்களெல்லாம் அதை செய்திருக்கிறார்கள். அதனாலதான் வாழ்க்கையில் இவரிடம் வேறு யாரிடமும் அமையாத ஒரு உறுதியை பார்க்க முடிந்தது. ஒரு முப்பத்தோரு வயது வரை, இருபத்தோரு வயதிலிருந்து அவருடைய இளமை காலம் முழுவதுமே சிறை, சிறை சார்ந்த வாழ்க்கை, அதனுடைய கட்டுப்பாடு, ஒரு சிறைக்குள்ளே கம்யூனிஸ்டுகள் எப்படி உருவாக வேண்டும், அவர்கள் எப்படி அரசியல் ரீதியாக தன்னை தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான அத்தனை பயிற்சிகளையும் அவர் சிறைச்சாலையிலே எடுத்துக்கொண்டு விடுகிறார். அதனாலதான் இவர் வந்து சிறைக்கு போன உடனே இவருடைய பொறுப்பு என்னன்னா லைப்ரரி, லைப்ரரி இன்சார்ஜ் எடுத்துக்கிறார். நம்ம தோழர்கள் யாருக்கும் என்னென்ன புக்கு கொடுக்கணும், இரவு நேரங்களில் என்ன புத்தகம் கொடுக்கக்கூடாது, இப்படியெல்லாம் பல விஷயங்கள். அந்த சிறைச்சாலையில் நடந்த ஒரு சம்பவத்தை அருமை தலைவர் நல்லகண்ணு அவர்கள் சொன்னதை நான் கேட்டு ரொம்ப ரசிச்சிருக்கேன். ஒரு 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 இரவு நேரம் இவர் ஒரு செல்லில் பூட்டப்பட்டிருக்காரு. வெளியில பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் அப்படியே ஆடுது, அது ஒரு கண்ணுக்கு தெரியுது. நிலவு அப்படியே இருக்குது, அதை பார்க்குறாரு. இவர் ஒரு இளைஞர். அப்போ ஒரு பாட்டு ஒரு கேட்குது. ஒரு ஆள் ஒரு ஒரு கன்விக்ட் வார்டர் வந்து ராகம் போட்டு பாடுறாரு. அந்த ராகம் போட்டு பாடுற அந்த பாட்டை ஒரு தனி சுவை இருக்கு. இவர் கேட்குறாரு. அது என்னன்னா, மலையை மறைவில் வச்சு என்ற ஒரு பாட்டு. மலையை மறைவு மறைவில் வச்சு அப்படின்னு பாடிக்கிட்டே வர்றவர் பாடி முடிக்கிறதுக்குள்ள வேறொரு வார்டன், அதாவது வந்து இது பாருங்க கன்விக்ட் வார்டன், அப்புறம் ஒரிஜினல் வார்டன் வர்ற போது பாட்டை நிறுத்திடுறாரு. அடுத்து ரெண்டு நாள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. மலையை மறைவு வச்சு மல்லிகையை சாட்சி சொல்லி அப்படின்னு ரெண்டாவது வரி. அப்புறம் இப்படியே ஒரு வாரம் போகுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா மலையை மறைவு மறைவு வச்சு மல்லிகையை சாட்சி வச்சு ஒன்ன நான் தொட்டதற்கு உங்க அப்பன் சாட்சி சொன்னதற்கு மதுரை ஜெயிலில் மாடா உழைக்கிறேன்டி அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டை அவர் பெறத்துக்கு ஒரு பதினைந்து தினங்கள் அந்த பாட்டுக்காகவே காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த முழு பாட்டு ரெண்டு ரெண்டு லைன் பாடிடுவார். அதுக்குள்ள வார்டர் வந்துருவாங்க, அல்லது அவனுக்கு வேற ஏதாவது ஒரு பயம் வந்துடும், பாட்டை நிறுத்திடுவான். மலையை மரவு வச்சு மல்லிகை சாட்சி வச்சு ஒன்ன நான் தொட்டதற்கு உங்க அப்பா சாட்சி சொன்னதுக்கு மதுரை ஜெயிலில் மாடா உழைக்கிறேன்டி. இப்படிப்பட்ட பல விஷயங்கள். அவர் வைத்திருந்த ஒரு நோட்டு புத்தகம், அது ஒரு வெள்ளத்திலே சென்னையில் வந்து ஒரு வெள்ளம் ஏற்பட்ட ஒரு பெரிய வெள்ளத்தில் அவர் வீடு மூழ்கி அது போயிருச்சு. அவருடைய வருத்தங்களில் பெரிய வருத்தங்கள் உண்டு. அந்த நோட்டை எடுத்து நம்ம பிரித்து பார்த்தோம்னா ஓரமெல்லாம் எழுதியிருப்பார். ஏன்னா பேப்பர் பற்றாக்குறை சிறைச்சாலையில், அதை அப்படியே வச்சிருப்பார். அந்த மாதிரியான ஒரு மன உறுதி, அந்த உறுதியின் காரணமாகத்தான் அவர் வந்து வேற பெரிய அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனதில்லை. ஒரே ஒரு முறை அவர் போட்டி போட்டார். சட்டமன்றத்திலையும் ஒரு முறை தான் போட்டி போட்டார். அதில் அதிக விருப்பம் இல்லை. அவர் ஆற்றிய பணிகளில் மிக மகத்துவமான பணி, மறுக்கப்பட்டவனுக்கும் மறுக்கப்பட்டவன் அப்படின்ற கடையனுக்கும் கடை தேற்றம் என்பது சொல்வதைப் போல விவசாய தொழிலாளர்களுக்கான குடும்ப பிறந்தது ஒரு வசதி படைத்த குடும்பம், சிறைச்சாலையில் இருந்தார். communist கட்சியில் அவர் வந்து தேர்வு செஞ்ச இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் மிக கூடுதலாக இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளிகளாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல தான் அவர் வந்தார். அதனாலதான் அவரால் கீழவெண்மணி நடைபெற்ற போது மார்க்சிஸ்ட் communist கட்சியை சார்ந்த குடும்பம் தான் கீழவெண்மணி. அதில் இருந்தபோது அவங்க எல்லாரையும் திரட்டி அந்த விவசாயிகளுக்கான, விவசாய தொழிலாளர்களுக்கான உரிமையை கொண்டு வருவதற்கு கணபதியா கமிஷன் என்ற ஒரு கமிஷனை அமைக்க வைத்து அந்த அவர்களுக்கான கூலியை உத்தரவாதப்படுத்தக்கூடிய அந்த போராட்டங்கள்லாம் அவர் ஈடுபட்டவர். தமிழ்நாட்டில் நான் பார்த்த தலைவர்களில் ஜீவாவுக்கு பிறகு மிக ஆழமாக தமிழ் சமூகத்தினுடைய அடிப்படைகளை மிக தெளிவாக தெரிந்தவர் இவர். ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு மக்கள், ஆழ்ந்த கல்வி, அது நமக்கு வெளியில தெரியாது பார்க்கறதுக்கு. அதனாலதான் இலங்கையில் மக்கள் கொல்லப்படுகிற போது அந்த ஈழத்தமிழர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தை அருமை தலைவர் பாண்டியன், நான் இன்னும் பல communist கட்சி, நான் நம்ம கட்சியினுடைய துணை செயலாளர் எல்லாரும் சேர்ந்து அதை தீவிரமாக எடுத்த போது அதற்கான பல விளக்கங்களையும் பல உறுதிப்பாட்டையும் அது செய்துதான் தீர வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தவர் அவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள். அதே போல நம்முடைய வைகோ அவர்கள், தொல் திருமாவளவன் அவர்கள், இப்படிப்பட்ட அந்த இலங்கை போரிலே மக்கள் கொல்லப்படக்கூடாது என்பதற்காக எடுந்த அந்த பேரெழுச்சியிலே கண்ணுக்கு தெரியாமல் இரவும் பகலும் பணியாற்றி கொண்டிருந்த தலைவர் நம்முடைய அருமை தலைவர் நல்லகண்ணு அவர்கள். அதே போல அவருடைய எண்ணம், அவருடைய சிந்தனைகள், அவருடைய அப்பழுக்கற்ற அந்த பார்வை, இவையெல்லாம் மிக மிக மகத்தானவை.
இன்றைய தலைமுறை இவற்றையெல்லாம் யோசிக்க வேண்டும். இன்றைய தலைமுறையில் அரசியல் என்பது ஒரு கரைபட்ட ஒன்றாக கருதப்படுகிறது. சுய லாபத்திற்கான ஒன்றாக அது கருதப்படுகிறது. அரசியல் என்பது அவரவர்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் வளைத்துக் கொள்ளலாம் என்பதற்கான ஒரு தோற்றமாக தெரிகிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி மக்கள் அரசியல், மக்களுக்கான அரசியல், ஏழை எளிய மக்களுக்காக அர்ப்பணிப்பு கொண்ட பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை திரட்ட முடியும், அதில் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதில் மிக ஆழமான ஒரு அபிப்பிராயத்தை கொண்டவர் ஐயா நல்லகண்ணு அவர்கள். அவரை உள்ளும் புறமும் அறிந்தவன் என்ற முறையில் என்னால் கூற முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து பாலன் இல்லத்திற்கு நான் வந்து சேர்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அதிலிருந்து அவரோடு இருந்திருக்கிறேன். அவர் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் முழுவதும் நானும் துணை செயலாளராக இருந்திருக்கிறேன். அதே போல அந்த காலங்கள் எல்லாவற்றையும் அதற்கு பிந்திய காலங்களிலும் உள்ளும் புறமும் அறிந்தவர்கள் என்ற முறையில் அவருடைய மிக ஆழமான உணர்வு, சிந்தனை, அந்த சிந்தனையில் மிக முக்கியமானது கம்யூனிஸ்டுகள் ஒன்றுபட வேண்டும் என்பது. communist கட்சிகளில் பாகுபாடு கூடாது, அது ஒன்றாக இருக்க வேண்டும். communist கட்சிகள், குறிப்பாக தமிழகத்தினுடைய communist பேரியக்கம் என்பது தமிழ் மக்களுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் புரிந்து எளிய மக்களுக்காக, அரசியல் என்பது எளிமையானது, எளிமையாக இருந்து ஏற்க ஈர்க்கக்கூடியது, மக்களோடு வாழக்கூடிய ஒரு பண்பை கொண்டது என்கின்ற மிக உயர்ந்த ஒரு பார்வையை அதுல வந்து அவர் எந்த இடத்துலையும் சமரசம் செஞ்சுக்கிட்டதே கிடையாது. அவருடைய எளிமையை பற்றியெல்லாம் நிறைய சொல்லலாம், அது இங்கே நேரம் கருதி என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒன்று இன்றைய காலத்தில், இன்றைய காலம் அரசியலில் மிக கடுமையான ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிற காலம். அரசியல் கட்சிகளுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி உருவாகி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அரசியல் கட்சிகளுடைய நோக்கம் வேறாக இருக்கிறது, மக்களுடைய தேவை அல்லது மக்களுடைய வாழ்வு நிலை வேறாக இருக்கிறது. ரெண்டு இடைவெளி அதிகமாக இருக்கு. இந்த காலத்துல அருமை தலைவர் காமராஜ் போன்றவர்கள், தந்தை பெரியார் போன்றவர்கள், அதே போல நம்முடைய கக்கன் போன்றவர்கள், communist கட்சியினுடைய மாபெரும் தலைவர்கள், communist கட்சியில நூற்றுக்கணக்கானவர்களை உதாரணமாக என்னால் சொல்ல முடியும், ஜீவா போன்றவர்கள், இப்படிப்பட்ட மனிதர்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு முகமாகத்தான் ஐயா நல்லகண்ணு அவர்களை நான் பார்க்கின்றேன். நூறாண்டு கால வாழ்வு என்பது ஒரு மாபெரும் செய்தியை தமிழக மக்களுக்கு அது வைத்திருக்கிறது. அந்த செய்திகளில் பல இன்னும் உலகத்துக்கு தெரியவில்லை, தமிழக மக்களுக்கு தெரியவில்லை, இளைஞர்களுக்கு தெரியவில்லை. அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து காட்டி ஐயா நல்லகண்ணு அவர்களுடைய அரசியலை எதிர்கால தமிழக தலைஞர்கள் புரிந்து கொண்டு எதற்கும் அஞ்சாத சமரசமற்ற அவருடைய அரசியலை தமிழ்நாட்டு இளைஞர்கள் அவருடைய இன்றைய பிறந்த நாளில் புரிந்து கொள்ள வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும், அந்த பாதையில் நீங்களும் அடியெடுத்து வைத்து நடக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.